புகாரி ஷரீஃப் ஹிஜ்ரி 238ல கிதாபா வருது. எத்தனைல புகாரி? இமாம் முஸ்லிம் அதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னால முஸ்லிம் எழுதி முடிஞ்சார் 250க்குள்ளால. நல்லா விளங்கிக்கோங்க. அபூதாவுத் ரஹிமஹுல்லாஹ் 274ல வஃபாத் ஆகிட்டார். அதுக்கு முன்னால சுனன் அபூதாவுத் வந்துட்டு. இமாம் இப்னு மாஜா 278ல வஃபாத்தானார். அதுக்கு முன்னால இப்னு மாஜா வந்துட்டு. சுனனு நசாயி 296ல திமிஷ்க்ல பாடம் நடத்தப்பட்டுச்சு. திமிஷ்குடைய ஜாமி மஸ்ஜித்ல இமாம் நசாயி சுனனு நசாயிய பாடம் நடத்தினார். இமாம் திர்மிதி இமாம் புகாரியுடைய மாணவர். 258ல திர்மிதி எழுதப்பட்டு முடிக்கப்பட்டார். சிஹாஹு சித்தா எதுக்குள்ளால? எதுக்குள்ளால? ஹிஜ்ரி 300க்கு பேசுங்க உள்ளுக்கால விளங்குதா? அல்லாஹ் தஆலா ஹதீஸுடைய சனதுகளை கொண்டு போய் 300க்கு வெளியே சேர்க்கவும் இல்லை. ஹதீஸுடைய சனதுகளை கொண்டு போய் 300க்கு பேசுங்களே வெளியே சேர்க்கவும் இல்லை. தக்லீத் செய்ய வேண்டிய இமாம்களை கொண்டு போய் 300க்கு வெளியே சேர்க்கவும் இல்லை. இமாம் அபு ஹனீஃபா ஹிஜ்ரி 80ல பிறந்தார், 150ல வஃபாத்தானார். இமாம் மாலிக் ஹிஜ்ரி 90ல பிறந்தார், 174ல வஃபாத்தானார். இமாமுனா ஷாஃபி 150ல பிறந்தார், 204ல வஃபாத்தானார். இமாம் அஹ்மது பின் ஹம்பல் 164ல பிறந்தார், 241ல ஷஹீதானார். இந்த 241ல இருந்து 1267 வரைக்கும் இந்த துனியால மதுஹப் தேவையில்லன்னு ஒரு புள்ள பேசல. எத்தனை எத்தனை வரைக்கும்? ஹிஜ்ரி 241ல இமாம் அஹ்மது பின் ஹம்பலுடைய வஃபாத். அதுல இருந்து ஹிஜ்ரி 1267 வரைக்கும் 1026 வருஷங்களா இந்த பூமியில ஒரு முஸ்லிம் வாழ்ந்ததில்ல மதுஹப் பின்பற்றாங்க. 4 மதுஹப்ல ஒன்றை தக்லீத் செய்யாம ஒரு முஸ்லிம் வாழ்ந்தது கிடையவே கிடையாது. இமாம் திர்மிதி சொல்றார், நான் ஒரு ஷாஃபி என்று. உங்களுக்கு வெக்கமா சொல்ல? உங்களுக்கு வெக்கமா? இமாம் நசாயி சொல்றார், நான் ஒரு ஷாஃபி என்று. உங்களுக்கு வெக்கமா? இமாம் இப்னு மாஜா சொல்றார், நான் ஒரு ஷாஃபி என்று. உங்களுக்கு வெக்கமா? இமாம் அஹ்மது பின் இமாம் அபூதாவுத் சொல்றார், நான் ஒரு ஹம்பலி என்று. உங்களுக்கு வெக்கமா? நான் ஒரு ஷாஃபின்னு சொல்ல. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, நல்லா கேளுங்க. இமாம் அஹ்மத் சொல்றார், எனக்கு ஒரு சட்ட பிரச்சனை வந்தா நான் குர்ஆன்ல தேடுவேன், இல்லண்டா ஹதீஸ்ல தேடுவேன், இல்லண்டா சஹாபாக்கள ஃபத்வால தேடுவேன், இல்லண்டா தாபியீன்கள ஃபத்வால தேடுவேன். அப்படியும் இல்லண்டா இமாம் ஷாஃபி சொல்றத நான் ஃபத்வாவா எடுப்பேன், அப்படி இல்லண்டா நான் இமாம் ஷாஃபி சொல்றத ஃபத்வாவா எடுப்பேன் என்று சொல்லிட்டு சொல்றார். லிஅன்னஹு ஆலிம் குரைஷ், ஏனென்றா அவர்தான் குரைஷியருடைய ஆலிம். அது அக்பர்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு செய்தி அறிவிச்சாங்க, ஆலிம் குரைஷின் யம்லவு தபாக்கல் அர்தி இல்மா, குரைஷிகள் ஒரு ஆலிம் தோன்றுவார், முழு பூமியுடைய தட்டுகளையும் இல்மால நிரப்புவார் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த குரைஷியருடைய ஆலிம் இமாம் ஷாஃபி தான் என்று சொல்லுவார். குறைஷியர்கள் அவ்வளவு பெரிய ஆலிம் இமாம் ஷாஃபி எல்லாம் இந்த வரைக்கும் துனியாட ஹிஸ்டரியில தோன்றல, துனியாட ஹிஸ்டரியில தோன்றினது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆலிம் குரைஷ், குறைஷியர்களுடைய ஆலிம் முழு பூமிகளுடைய தட்டுகளையும் இல்மால நிரப்புவார் ஸல்லல்லாஹு. இந்த ரிசாலாவே போதும், இமாம் ஷாஃபியுடைய கடிதமே போதும், இமாம் ஷாஃபியுடைய கடிதமே போதும், முழு துனியாவும் குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து சட்டத்தை எப்படி வெளியாக்கணும் என்று சொல்லி கொடுத்தாங்க. வேற யாரும் அதுக்கு முன்னால கிதாப் எழுதினது இல்ல. இந்த தலைப்புல கிதாப் எழுதினது கிடையவே கிடையாது. இமாம் ஷாஃபி எழுதினது ஒரு கடிதம். அந்த கடிதத்தை இன்னைக்கு கிதாப் என்று மோந்து கொள்ற உலமாக்கள் முழு உலமாக்களும் இருக்கிறார். இந்த கடிதத்துக்கு என்ன பேர் இப்ப? கிதாபுன்னு பேர். ஆனா பேர் கிதாபுட பேர் என்ன? கிதாபுட பேர் கடிதம். வேறங்களே, அது ஒரு கிதாப், கிதாபுட பேர் கடிதம், ரிசாலா இந்த கடிதம். அதனால மேலான சகோதர பெரியவர்களே, நாங்க ஷாஃபியாக்கள் என்று பெருமைப்படணும். நாங்க ஷாஃபியாக்கள் என்று என்ன செய்யணும்? பெருமைப்படணும் அப்பா. இன்னைக்கு மதுஹப் தேவையில்லைன்னு சொல்றாங்க, கருத்து பிரச்சனையான மசாலால என்ன சொல்றாங்க சொல்லுங்க. இப்ப பேசுங்க நீங்களா, இப்ப தலைய கொடுத்து கேளுங்க, அவசரமா முடிச்சுட்டுவேன் சரியா? மதுஹப் தேவையில்லைன்னு சொல்றவங்க உங்கள ஈக்கா இல்லையா? உங்கள என்ன அவங்களோட சமுதாயத்துக்குள்ளால ஈக்கா இல்லையா? ஈக்கா இல்லையா? அவங்களோட கொஞ்சம் பேச்சுவார்த்தை செஞ்சவங்க கையோசங்களே கொஞ்சம் பேசிங்க, கையோசங்களே அப்பா அவசரமா, ஏன் இவ்வளவு வெக்கம் மஜ்லிஸ்ல? சரி, இவங்க கருத்து வேறுபாடான ஒரு ஹதீஸ் ஒண்ணு வந்துச்சு. என்ன ஹதீஸ்? அபூதாவுதுல ஹதீஸ் வருது, நசாயில வருது. இதா சஜத அஹதுக்கும் ஃபலா யப்ருகன்ன கபுராக்கில் பஈர் வல் யதா யதைஹி கப்ல ருக்பத்தைஹி. இது அபூதாவுதுல நசாயில வருது. இதுல சனத் அறிவிப்பாளர் தொடர் மிகவும் சரியானது, பலமானது. என்னன்னா, நீங்க சுஜூது போகல ஒட்டம் படுக்கிற மாதிரி படுக்க வேணாம். முதலாவது கையை வைங்க, அதுக்கப்புறம் முட்டங்கால வைங்க. முதலாவது கையை வைங்க, அதுக்கப்புறம் முட்டங்கால வைங்க. சரியா? அடுத்தது இந்த ஹதீஸ், நான் சொல்ற ஹதீஸும் சிஹாவு சித்தால இடம் பெறுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சஜத வதஅ ருக்பத்தைஹி கப்ல யதைஹி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பெல்லாம் சுஜூத் செஞ்சாங்களோ முதல்ல ஒரு முட்டங்கால வச்சாங்க, அதுக்கு பிறகு கையை வச்சாங்க. விளங்குதா? இப்ப ரெண்டு முறைனா இல்லையா? ரெண்டும் ஹதீஸ் தானே, ரெண்டும் சஹியான ஹதீஸ். அறிவிப்பாளர் தொடர்ல சஹியானதா? எதுல சஹி? அறிவிப்பாளர் தொடர்ல சஹியான ஹதீஸ். இப்ப இதுல எதை எடுக்கிற? நாங்க சொல்லுவோம், இமாம் ஷாஃபி சொன்னாங்க நபியுடைய செயல் எடுக்க சொல்லி எடுத்தோம். அந்த சொல்லுடைய ஹதீஸ், அந்த சொல்லுடைய ஹதீஸ் தஈஃப் நாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி நாங்க ஏத்துக்கணும். இவங்க என்ன சொல்றது? ரெண்டு ஹதீஸையும் வச்சு இவங்க ஒரு நாளும் அந்த ரெண்டாவது ஹதீஸை பேசுறல்ல. முதல்ல ஹதீஸை கொண்டாந்து உம்மத்து காட்டுற, முதல்ல ஹதீஸை கொண்டாந்து உம்மத்து காட்டியாச்சு. அப்ப அடுத்த ஹதீஸ், அடுத்த ஹதீஸ் உம்மத்துக்கு தெரியா? அடே ஹதீஸ் ரெண்டு அடிச்சு பின்னால போயிட்டாச்சு, ஹதீஸ் உம்மத்து பின்னால போயிட்டாச்சு. இவனுக்கு யார் படிச்சு கொடுத்தா? இவன் யாரை தக்கலை செஞ்சான்? இவனுக்கு படிச்சு கொடுத்தாலும் கலீக்கு இவன் இன்னொருத்தன பின்னாலதான் போறான். இவனுக்கு முழு குர்ஆனும் தெரியுமா? முழு ஹதீஸும் தெரியுமா? இவன் சொந்தமா ஆராய்ச்சி செஞ்சு போறதுக்கு இவனுக்கு நபியுடைய கேரண்டிகா 3 நூற்றாண்டுகளுக்குள்ள வாழ்ந்தானா? வெளியில போனா பொய்யன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு வெளியில போனா நான் உங்களுக்கு விளங்கு தானே, 3 நூற்றாண்டுக்கு வெளியில போனா பொய்யன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 3 நூற்றாண்டுக்குள்ளே ஐயா இவன். இப்ப இவன் யாரையாவது தக்லீத் செய்யணும், யாரை தக்லீத் செய்யற? 3 நூற்றாண்டுக்குள்ளால யாராவது சொன்னாங்களா முதலாவது கையை வைக்கணும் என்று? யாரும் சொல்லல. இந்த ஹதீஸுக்கு தானே, எந்த ஹதீஸ்? முதலாவது ஹதீஸ். நல்லா விளங்கிக்கோங்க. நான் நினைக்கிறேன் இந்த நான் பேசினா இந்த கை முட்டங்கால் வைக்கிற ஹதீஸ் வந்து பொதுவா அரைவாசி பேருக்கு விளங்காது, உண்மையில விளங்காது. ஆனா விளங்க முயற்சி செய்யணும். இந்த முதலாவது ஹதீஸுக்கு தானே, என்ன ஹதீஸ்? இதா சஜத அஹதுக்கும், நீங்க உங்களை யாராவது சுஜூத் செய்றீங்கடா, பல யப்ருக்கன்ன கபுராக்கில் பஈர், ஒட்டாம் படுக்கிற மாதிரி படுக்கவானாம், ஒட்டாம் படுக்கிற மாதிரி சுஜூது போவானா. வல் யதா யதைஹி கப்ல ருக்பத்தைஹி, முதல்ல கையை வைங்க, அதுக்கப்புறம் முட்டங்கால வைங்க. இந்த ஹதீஸுக்கு தானே, இந்த ஹதீஸ்ல ஒரு பிரச்சனை, இந்த ஹதீஸ்ல ஒரு பிரச்சனை. இது ஒரு ஹதீஸ் ஆகிக்கல, இது ஒரு உளறுதலா தான் இருக்கணும், இது ஒரு உளறுதலா தான் இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உளற மாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உளற மாட்டாங்க. எனவே இந்த வாசகம் எங்கேயோ பிறண்டீங்க, எங்கண்டு ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ளல. ஆனா இது பிறண்ட ஹதீஸ், இது வாசகம் பிறண்ட ஹதீஸ் என்று இத வாய்ப்புன்னு சொன்னாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி உட்பட ஏனைய இமாம்கள் எல்லாம். ஏனண்டா இது ஹதீஸ்ல ரெண்டு வாசகம் அமைக்கும். முதலாவது ஒட்டாம் படுக்கிற மாதிரி படுக்கவாங்க. முதல் வாசகம் என்ன சொல்லுது? ஒட்டாம் படுக்கிற மாதிரி சுஜூதுக்கு போவாங்க. ரெண்டாவது வாசகம் சொல்லுது முதலாவது கைய வைங்க. விளங்குதா? ஒட்டாம் படுக்கிறது எப்படி? ஒட்டாம் படுக்கிறத பார்த்தவங்க நிக்கிறாங்களா? நிக்கிறீங்களா? ஒட்டாத்துக்கு முன்னுக்கு ரெண்டு மடிப்பு. எங்கட கையில ஒரு மடிப்பு தானே, மத்த எல்லா பிராணிகளையும் முன்னங்கால்ல ஒரு மடிப்பு தானே, ஒட்டாத்துல ரெண்டு மடிப்பு. பாருங்க, நீங்க ஒட்டாம் படுக்கிறது முதலாவது ஒரு மடிப்பை மடிக்கும், மடிச்சு குத்தும். அடுத்த மடிப்பை இப்படி மடிச்சு முதலாவது இப்படி போகும், முதலாவது முன்பகுதி இறக்கி அப்படியே படுக்கும், அதுக்கு பிறகுதான் பின்ன கீழே கொண்டு வரும். ஒட்டாம் படுக்கிறது முதலாவது முன்னங்கால வச்சு, ஒட்டாம் படுக்கிறது முதலாவது முன்னங்கால வச்சு. ஹதீசுடைய முதல் வாசகம் என்ன சொல்லிச்சு? ஒட்டாம் படுக்கிற மாதிரி நீங்க சுஜூது போவானா ஏண்டா முதலாவது கைய வைக்க வானம், முதலாவது கைய வைக்க வானம். ரெண்டாவது சொல்லுது வாசகம் முதலா கைய வைங்கோண்டு. ஹதீசுடைய முன் பின்னுக்கு முரண்படுது. விளங்குதா? ஹதீசுடைய முன் பின்னுக்கு முரண்படுது. இப்படி முரண்படுற பேச்ச ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச மாட்டாங்க. விளங்கலையா உங்களுக்கு? நான் சொல்றேன், விளங்காதவங்க விளங்கினவங்கள்ட்ட கேட்கும். விளங்கினு சொல்றாங்க நிறைய, அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. என்ன இது விரிவா பேசல மறுவா. ஒரு கருத்து வேறுபாடான மசலா வரக்கொள்ள நாங்க சொல்லுவோம் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, அவ்வளவுதான் நாங்க போயிட்டாச்சு முன்னுக்கு, எங்களுக்கு அவ்வளவுதான் நாங்க முன்னால போயிட்டாச்சு. எங்களுக்கு கேரண்டிக்கு ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்து நல்ல மக்கள்கிட்ட இருந்து நாங்க எடுத்தோம், எங்களுக்கு யார்கிட்ட இருந்து எடுக்கணுமோ எடுத்தோம், குர்ஆன் சொன்ன தகாம உள்ளவர்கிட்ட இருந்து எடுத்தோம். பின்னால வந்து எப்ப பின்னால வந்து யாராவது முன்னால போனவங்க எல்லாம் பிழை இந்தாங்க புதுசா நாங்க தாரோம் சொல்றான்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அவன தஜ்ஜால். அவன என்ன சொன்னாங்க? பேசுவோம், தஜ்ஜால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிம்ல ஹதீஸ் வருது எங்க?
சஹீஹ் முஸ்லிம்ல ஹதீஸ் வருது, யகூனு ஃபி ஆகிரி ஸமான், கடைசி காலத்திலே உருவெடுப்பார்கள் தஜ்ஜாலூன கஸ்ஸாபூன், மகா பொய்யர்களாகிய தஜ்ஜால்கள். என்ன செய்வாங்க தெரியுமா? யஅதூனகும் மினல் அஹாதீஸ், புதிய புதிய செய்திகளை கொண்டு வருவாங்க. பிமாலம் தஸ்மஉ அன்தும் ஆபாவுக்கும், நீங்களும் உங்களுடைய மூதாதையர்களோ கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. தஜ்ஜால்ட குணம் என்ன? எங்கட மூதாதையர்களுக்கு மாத்தமா பேசுறது. தஜ்ஜால்ட குணம் என்ன? எங்கட மூதாதையர்களுக்கு மாத்தமா பேசுறது. யாரு சொன்னது? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப யாரு கொண்டு வந்த மார்க்கத்தை நாங்க பின்பற்ற? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த மார்க்கத்தை ரசூலுல்லாஹ் வழிகாட்டினாங்க. யார் புதுசா கொண்டு வருவானோ அவன் தஜ்ஜால். பழையவங்களோட கருத்துக்கு மாத்தமா கொண்டு வரவன் தஜ்ஜால் சொல்லிட்டு சொன்னாங்க. வையாக்கும் வையாகும், நான் உங்களையும் எச்சரிக்கை செய்கிறேன், உங்களுடைய மூதாதையர்களையும் எச்சரிக்கை செய்கிறேன். லா யுதில்லூனக்கும் வலா யுஃப்தினூனக்கும், இவர்கள் உங்களை வழி கெடுக்காமல் இருக்கட்டும், உங்களை குழப்பாமல் இருக்கட்டும். நாங்க சொல்லலாம். இவன் குழப்பவாதி என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவன் கெடுக்கிறவன் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழி கெடுக்கிறவன் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவன் தஜ்ஜால் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவன் பொய்யன் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவன் பொய்யன் என்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரு முன்னோர்களுடைய கருத்துக்கு மாத்தமானதை கொண்டு தீன் என்று பேசுறானோ அவன். யாரு மதுஹபுகள் வழி கேடுகள் என்று சொல்றானோ அவன் அல்லாஹ்வோட மேல இட்டு கட்டுறான். என்ன செய்யறான்? அல்லாஹ்வின் மீது படுதூறு சொல்றான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மா கான அல்லாஹு லியுதில்ல கௌமன் பஅத இஸ் ஹதாஹும். அல்லாஹ் தஆலா ஒரு கூட்டத்துக்கு நேர்வழி காட்டியதன் பின்னால் அவர்களை வழி கெடுக்க மாட்டான். நேர்வழி காட்டியதன் பின்னால் வழி கெடுக்க மாட்டான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அனுப்பி இந்த உம்மத்துக்கு நேர்வழி காட்டினதுக்கு பின்னால 1026 வருஷமா உம்மத்து வழி கேட்டுலயா இருந்தாங்க. நான் உங்கள்கிட்ட சொன்னேன் தானே, 1026 வருஷமா 241ல இருந்து 1267 வரைக்கும் 1026 வருஷமா இந்த பூமியில மதுஹபுகள் நாளில் ஒன்றை பின்பற்றாத ஒரு முஸ்லிம் வாழல்ல, ஒரு முஸ்லிம் வாழ்ந்ததில்லை. ஏழு மட்டும் யாராவது கொண்டு வர சொல்லு. நான் 5 வருஷமா ஆராய்ச்சி செஞ்சுட்டு சொல்றேன். எவ்வளவு காலம்?
5 வருஷமா தேடினேன், ஒருத்தர் இருந்திருக்கிறார். முதலாவது இந்த துனியால மதுஹபுகள் தேவையில்ல, நாங்க நேரடியா குர்ஆன் ஹதீஸ் எடுக்கோம் என்று பேசினவர் நசீர் ஹுசைன் என்று சொல்றவர். அவர் டில்லியை சேர்ந்தவர். எங்க அயல் நாடு டில்லியை சேர்ந்தவர். 1220ல பிறந்தவர், 1320ல மௌத்தானவர், 101 வருஷம் வாழ்ந்தார். இவர் தான் முழு துனியாட ஹிஸ்டரியிலே முதலாவது ஆள் மதுஹபுகள் தேவையில்லைன்னு பேசினவர். அதுக்கு முன்னால ஒரு முஸ்லிம் வாழ்ந்ததில்லை மதுஹப் பின்பற்றாங்க.